கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்தோம் மறுஜென்ம முழுக்கை குறித்து நாம் ஆரம்பித்தோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஆறு உள்ள வசனங்களை நாங்கள் வாசித்தோம். ஸோ அதில் சொல்லப்படுகிற மறுஜென்ம முழுக்க எதை குறிக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு மனுஷன் வந்து ரெண்டு விதமாக பிறக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஒன்று வந்து அவன் ஜலத்தினால் பிறக்க வேண்டும், ரெண்டாவது வந்து அவன் ஆவியினாலே பிறக்க வேண்டும் என்று சொல்லி. பாரு, ஜலம் வந்து எதை குறிக்கிறது? நான் ஞானஸ்தானத்தை குறிக்கிறது. ஸோ அதை நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொன்று வந்து பரிசுத்தாவின் நிறைவு முக்கியம். அதான் ஆவியினாலே பிறக்க வேண்டும். அது ரெண்டும் இருந்தால் தான் நான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். பாருங்க, இந்த ஜலம் வந்து தனி ஞானஸ்தானம் மாத்திரம் அது குறிக்கப்படவில்லை, இன்னொரு காரியத்தை வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, என்னென்று சொன்னால் இந்த ஜலம் வந்து எதை குறிக்கிறதுண்டா, ஒரு குழந்தை பாருங்க, ஒரு தாயின் கருவியில் அது உருவாகும் போது அது ஜலத்துக்குள் தான் இருக்கிறது, தண்ணீருக்குள் இருக்கிறது. என்றால் அந்த தண்ணீருக்குள் தான் அந்த குழந்தை இருந்து அந்த குழந்தை உருவாகுகிறது. அப்போ அந்த குழந்தை உருவாகுவதற்கு தண்ணீர் முக்கியம். பாருங்க, அப்போ தண்ணீர் தாயின் வயிற்றிலே அந்த கர்ப்ப பைக்குள் அந்த தண்ணீர் இல்லாட்டால் குழந்தை காய்ந்து விட்டுரும். காய்ந்து விட்டோன்னா அந்த குழந்தை மரிக்கிறதுக்கு காரணம் வந்துடும். அப்போ அதனால தான் அந்த குழந்தை வந்து தண்ணீருக்குள் இருந்தால்தான் ஒன்பது மாதம் வந்து அந்த தண்ணீருக்குள் அது இருக்க முடியும். அப்போ அந்த தண்ணீருக்குள் இருந்து தான் பிள்ளை உருவாகும். அப்போ பிள்ளையின் வளர்ச்சி வந்து அந்த தண்ணீருக்குள் தான் இருக்குது. அதனால் தான் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் முக்கியம். பாருங்க, கர்ப்பப்பையில் தண்ணீர் இல்லாவிட்டால் அந்த குழந்தை வந்து காய்ந்து போய் விட்டுரும். அப்போ அந்த குல குழந்தை உயிர் வாழ வேணுமென்றால் தண்ணீர் முக்கியம். அப்போ தண்ணீருக்குள் இருந்து தான் ஒரு மனுஷனாக அது உருவாகுகிறது. பாருங்க, அப்போ ஒன்று வந்து அவன் மனுஷனாக உருவாக வேணுமென்றால் தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற அந்த தண்ணீர் முக்கியம். அப்போ தண்ணீர் இல்லாட்டால் அந்த குழந்தை உயிர் வாழ முடியாது. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல். ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாங்கள் பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினாலே மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரை சாட்சி கொடுக்கிறார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பாருங்க, அப்ப இயேசும் பாருங்க, அவர் பிறந்தது பார்த்தீங்க, அவர் நூறு வீதம் அவர் மனுஷனாகத்தான் பிறந்தார். அதான் சொல்லப்படுற, அவர் எப்படி வந்தாராம், இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். அப்ப மனுஷனாக அவர் பிறக்கப்பட்டார். அப்ப பாருங்க, நாம் வந்து இந்த உலகத்திலே மனுஷனாக நாங்கள் பிறக்கிறதுக்கு தண்ணீர் முக்கியம். என்ற தண்ணீருக்குள்ள தான் குழந்தை இருக்கிறது.
அப்போ அந்த தண்ணீருக்குள் இருந்து தான் அந்த குழந்தை உருவாக்கப்படுகிறது. அப்போ இதுதான் முக்கியம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சரீரம் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்குரிய சரீரமாக இது வந்து பிறக்க, அந்த பூமியிலே வாழ்வதற்கேற்ற விதமாக இந்த சரீரம் வந்து தாயின் கருவிலே உருவாக்கப்பட்டு அது பிறக்கப்படுகிறது. அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாதுன்னு சொல்லி. அப்போ நாம் வந்து உலக ரீதியாக நாங்கள் பிறக்கப்பட்டிருக்கிறோம் தாயின் கருவியிலே. அப்போ இந்த மாம்சத்தோடு நான் வந்து நித்தியத்துக்குள் போக முடியாது. ஏனென்றால் இந்த மாமிசம் வந்து பூமியிலே வாழ்வதற்கேற்ற மாமிசம்தான் இந்த மாமிசம். அப்போ இந்த மாமிசத்தோடு நான் வந்து நித்தியத்துக்குள் போக முடியாது. அப்போ நான் நித்தியத்துக்குள் போக வேணும் என்றால் மாமிசத்தோடு பிறந்தால் மாத்திரம் முடியாது, இன்னொன்று நான் ஆவியிலே பிறக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அப்போ நாங்கள் பார்த்தோம் வந்து ஒரு ஒரு மனுஷன் வந்து இந்த பூமியிலே அவன் பிறக்கிறதுக்கு தண்ணீர் முக்கியம் என்று பார்த்தோம். அதே போலத்தான் ஆவிக்குரிய மனுஷன் உருவாகுவதற்கும் தண்ணீர் முக்கியம். ஒன்று, அதுக்கு வெளித்தோட்டத்தில் சா அடையாளமாக நாம் ஞானஸ்தானத்தை எடுக்கிறோம். அப்போ ஞானஸ்தானம் எதை குறிக்கிறது? கிறிஸ்துவோடு நாம் என்ன செய்கிறோம்? மரித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு எழும்புத எழும்பினது போல நான் புதிய மனுஷனாக நான் எழுப்பப்படுகிறேன். அதான் அந்த காரியம். அப்போ புதிய மனுஷன் என்றால் மாம்சம் அந்த என்னை நடத்தாது, ஆவியானவர் தான் என்னை நடத்துவார். அதான் புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறோமே என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த ஸ்டெப்புக்கு நாம் வர வேண்டும். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது இருபதாம் வசனம் கடைசி வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு விளங்கும். இப்போ இருபதாம் வசனம் கடைசி வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அந்த பேழையிலே சிலராக எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாமிச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால் ரட்சிக்கிறது. அதான் பார்க்குறேங்க, இதுதான் உண்மையான ஞானஸ்தானம். பாருங்க, அப்ப ஞானஸ்தானம்க்கு அடையாளம் எப்படியாம்? அந்த நேரத்தில் நோவாவின் காலத்தில் எப்படி இருந்ததாம்? அந்த பேழையிலே சிலராக எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து. அப்போ எது முக்கியம் என்றால் அந்த பேழைக்குள் பிரவேசிக்கிறது முக்கியம். அப்ப இன்றைக்கு வந்து நான் கிறிஸ்துவுக்குள் வாழ்வது முக்கியம். ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். அப்ப பாருங்க, இன்றைக்கு பல பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். அங்க சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாமிச அழுக்கை நீக்குதலாய் இராமல். அப்ப இன்றைக்கு நாம் எதற்கு ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு பல பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள், எதுக்கு எடுக்கிறோம் என்று தெரியாமல் எடுக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள்.
அல்லது ஊழியம் செய்கிறதுன்னு சொன்னால் அதுக்காக ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். என்ற ஊழியம் செய்வதான ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் சில ச சபையில சட்டங்கள் இருக்கிறது. ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் தான் ஊழியம் செய்யலாம்னு சொல்லி சில சபையில சட்டங்கள் இருக்கிறது. அப்போ அதன் நிமித்தமாக என்ன செய்கிறார்கள்? ஊழியம் செய்வதற்காக ஞானஸ்நானத்தை எடுக்கிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணுவதற்காக, அப்ப அதற்காக ஞானஸ்நானம் எடுப்பா. அப்ப அவனுடைய நோக்கம் என்ன? திருமணம் செய்ய வேண்டும், அதற்காக தான் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். அப்ப உண்மையான ஞானஸ்நானம் மனம் திரும்புவதற்கேற்ற ஞானஸ்நானம் தான் நாம் எடுக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு ஞானஸ்நானம் பாருங்க, பல பல காரியங்களுக்காக ஞானஸ்நானம் எடுக்கப்படுகிறது. அப்ப அதனால தான் பார்த்தீங்கன்னா அது வந்து மாமச அழுக்கி நீக்கிறதா தான் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை. அப்ப உண்மையா நாம் எதுக்கு ஞானஸ்நானத்துக்கு அடையாளம் எடுக்கிறோம் என்றால் பேழைக்குள் பிரவேசிக்கிறதுக்கு அடையாளம், அதாவது கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கைக்கு அடையாளம் தான் ஞானஸ்நானம். என்றால் அதுக்கு பிறகு ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு பிற்பாடு என்னுடைய மாம்சம் என்னை நடத்தக்கூடாது, என்னுடைய இச்சை என்னை நடத்தக்கூடாது என்ற இதுவரைக்கும் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்பாக, ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பாக என்னுடைய மாம்சம் தான் என்னை நடத்தினது, என்னுடைய இச்சை தான் என்னை நடத்தினது. ஆனால் இப்போ நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், அதுக்கு என்ன அடையாளம் என்றால் நான் கிறிஸ்துவுக்குள் நான் பிரவேசித்துட்டேன், அவர் அவருக்குள் நான் பிரவேசித்து விட்டேன். அப்போ அதற்கு அடையாளமாக ஞானஸ்நானம் எடுத்திருக்கேன், தனியே ஏதோ அழுக்கை நீக்கிறதுக்காக அல்ல. அப்போ எதற்கு நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், அது முக்கியம். பாருங்க, இப்பொழுது நம்மையும் கிறிஸ்து கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதினால் ரட்சிக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நானும் பார்த்தீங்கன்னா புதிய காரியங்கள், அதாவது புதிய மனுஷனுக்குரிய காரியங்கள் எனக்குள் வருவதற்காக நானும் உயிர்ப்பிக்கப்படுகிறேன். அப்ப இனி நடத்துவது பாருங்க, என்னுடைய மாமிசம் அல்ல, என்னுடைய இச்சை அல்ல, என்னை நடத்துகிறது யார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். அதான் மறுஜென்ம முழுக்கு. அந்த மறுஜென்ம முழுக்க நம்முடைய வாழ்க்கையில முக்கியம் பாருங்க. அப்ப அந்த ஜலம் தான் பாருங்க பாருங்க இதுல சொல்லப்பட்டிருக்குன்றா பேழைக்குள் பிரவேசித்ததினாலே அந்த ஜலத்தினாலே அவர்கள் காக்கப்பட்டார்கள், அதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பேழைக்குள்ள வெளியில இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஜலத்தினாலே அழிக்கப்பட்டார்கள்னு சொல்லப்படுகிறது. அப்ப அதனால தான் பாருங்க, நாம் வந்து என்ன செய்ய என்றால் பேழைக்குள் பிரவேசிக்க வேண்டும். பிரவேசித்தால்தான் அந்த ஜலத்தினாலே நான் காக்கப்படுவேன். அதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த எட்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேழையினாலே காக்கப்பட்டார்கள். அப்போ இந்த பேழை மாத்திரம் அவங்களுக்கு இல்லாதிருந்தால் அவர்களும் அழிக்கப்பட்டிருப்பார்கள் மற்ற ஜனங்களைப் போல. அப்ப பாருங்க, அதனால தான் முக்கியம் வந்து பாருங்க, நாம் வந்து இப்போ மக்கள் பார்க்கத்தக்க விதமாக ஞானஸ்நானம் எடுப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை வந்து மாற்றம் இருக்காது. ஏண்டா நாம் வந்து பேழைக்குள் பிரவேசிக்கவில்லை. அப்போ வேத சொல்லப்படி மாம்ச அழுக்கை நீக்குவதற்காக தான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், பேழைக்குள் பிரவேசிக்கிறதுக்காக அல்ல. அப்போ கிறிஸ்துவுக்குள் வாழ்வதற்காக இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுக்கல. இப்போ ஞானஸ்நானம் எடுத்தவரோட வாழ்க்கையை பாருங்க, முதல் இருந்தது போல தான் அவங்களோட வாழ்க்கை. சில பேர் அதை விட மோசமாக இருக்கு அவங்களோட வாழ்க்கை, மாமிசம்தான் அவங்களை நடத்துகிறது. அப்போ ஞானஸ்நானம் எதற்கு தெரியுமா? ஒரு புது மனுஷனா நான் மாறுவதற்கு. அதுக்கு ஒப்பனையாக தான் ஞானஸ்நானம் எடுக்க எடுக்கிறோம்.
அப்போ நான் ஞானஸ்நானம் எடுத்த நான் பேழைக்குள் இருந்தால் தான் காக்கப்படுவேன். அப்போ ஞானஸ்நானம் வந்து தனி மாமிச அழுக்கை நீக்கிறதுக்காக அல்ல. அப்போ அதாவது வெளித்தோட்டத்திலே பாரம்பரியத்தினாலே ஞானஸ்நானம் எடுப்பது. அதான் நான் அப்படிப்பட்டவர்களை தான் யோவான் ஸ்நானகன் பேசினார். பிரியம்பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள வழிகாட்டினவன் யார் என்று உங்களுக்கு என்று அவன் வந்து தப்பருக்கு தான் வந்தான். அந்த கோபாக்கினே தப்பதுக்கு கொள்ள தான் வந்தான். ஆனால் மனம் திரும்பி அவன் வர இல்லை, மனம் திரும்ப இல்லை அவனோட வாழ்க்கையில். ஏண்டா மனம் திரும்புறது கனி அவனுக்கு இல்லை. அப்போ அதனால் ஞானஸ்தானமாக எடுக்கிற நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கை தான் என்னை ரட்சிக்கும், அதுதான் என்னை ரட்சிக்கும். ஏண்டா அப்போ தான் நான் பேழைக்குள் இருக்கிறேன், அந்த அடையாளம். அப்போ பேழைக்குள் வெளியில் இருந்தால் நான் தப்ப முடியாது. அப்போ இயேசுவை உயிர்த்தெழுதினாலே எனக்கு நான் நான் பங்கு பெற வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதினாலே ரட்சிக்கிறது. ஸோ அதை ரோமரில் பார்க்கும்போது அதை விவரமாக எழுதியிருக்கிறது. ஸோ அதை நாங்கள் வாசிப்போம். ரோமர் ஆறாம் அதிகாரம் நாலாம் அஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களாயினால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லி நாங்கள் இங்கே பார்க்குறோம். பாருங்க, அப்போ இதில் வடிவ விவரமாக பவுல் இங்கே எழுதுறதை நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, அப்போ அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கண்டா, பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோலிருந்து எழுப்பப்பட்டது போல. அப்போ நாம் என்ன செய்ய வேணும் என்றால், நாம் இந்த மரித்தோலிருந்து நாம் எழும்ப வேண்டும். அதான் முக்கியம் இந்த காரியம். அப்போ எப்படி நாம் பேழைக்குள் வந்து நான் போக முடியும் அல்லது பேழைக்குள் இருக்க முடியும் என்றால், முதலாவது வந்து அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட நான் அடக்கம் பண்ண பண்ண வேண்டும். அதான் இங்கே வேதம் சொல்லுகிறது. எந்த சரீரத்தை அவர்கள் அடக்கம் பண்ணுவார்கள் என்றால், மரித்த சரீரத்தை தான் அவர்கள் அடக்கம் பண்ணுவார்கள். அப்ப அந்த சரீரம் இன்னும் மரிக்காவிட்டால் அவர்கள் அடக்கம் பண்ண மாட்டார்கள். என்றால் அந்த சரீரம் உயிரோடு இருக்கிறது. அதே போலத்தான் என்னுடைய சரீர மாம்சத்துக்கு மரிக்காட்டால் நான் அடக்கம் இயேசுவோடு நான் அடக்கம் பண்ண முடியாது. அப்போ முதலாவது ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த மாம்சத்துக்கு அவர்கள் மரிக்க வேண்டும். அதுக்காகத்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுஜென்ம முழுக்கினாலே, அதான் பரிசுத்த ஆவியான உதவியோடு இந்த மாமிசத்தின் கிரியைகளை நாம் அழிக்க முடியும். இப்போ ஆவியானவர் உதவி இல்லாமல் இந்த மாம்சத்தை நான் ஒடுக்கவோ அதை அழிக்கவோ முடியாது. அப்போ அதனால தான் நம்ம அப்போ இந்த மாமிசம் வந்து மரிக்க வேண்டும். பாரு, அப்போ என்னுடைய மாமிச கிரியைகள் வந்து மரிக்காவிட்டால் நான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ண முடியாது. அதான் இது. அப்போ அதனால நான் அவருடைய மரணத்தின் சாயலிலே ரெண்டாவது நான் இணைக்கப்பட வேண்டும். அது என்ன மரணத்தின் சாயல்? அதான் அதே ரோமரில் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அதான் நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த மரணத்தின் சாயல் எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் பாவத்துக்கு மரித்த காரியத்தை குறிக்கிறது.
அப்போ முதலாவது பாவத்துக்கு நான் மரித்து பிறகு நான் உயிரோடு எழும்பும் போது, இயேசுவோடு நான் உயிரோடு எழும்பும் போது எதற்கு நான் எழு எழும்புகிறேன் என்றால் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறதுக்காக நான் எழும்புகிறேன். அப்போ அந்த நேரம் மாம்சம் என்னை நடத்தாது, கர்த்தருடைய ஆவியானவர் தான் என்னை நடத்துவார். ஏன்னா தேவனுக்கென்று பிழைக்க வேணும் என்றால் ஆவியானவர் தான் என்னை நடத்துவார். அப்போ பாவத்துக்கு மரித்தா தான் பாருங்க நான் அவருடைய சாயிலே, அந்த மரணத்தின் சாயிலே நான் இணைக்கப்பட முடியும். அதை நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ நான் மரித்தால்தான் அடக்கம் பண்ணப்பட முடியும். அப்போ அடக்கம் பண்ணப்பட்டால் தான் அவருடைய உயிர்த்துதலில் நான் சாயில் இணைக்கப்பட முடியும். அப்போ உயிர்த்தெழு சாயல் பார்த்தீங்கன்னா தேவனுக்கென்று பிழைப்பதை குறிக்கிறது. அப்போ இதுதான் பாருங்க பேழைக்குள் இருப்பதுக்கு அடையாளம், தேவனுக்கென்று பிழைப்பது. பாருங்க அந்த எட்டு பேரும் அந்த பேழைக்குள் காக்கப்பட்டார்கள். அப்போ அதே போலத்தான் நான் வந்து கிறிஸ்துவோடு மரித்து அவரோடு உயிர்த்தெழுந்தால்தான் நான் பேழைக்குள், அதான் கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கை அது குறிக்கிறது. அப்போ அவருக்குள், அதான் அந்த பேழைக்குள் நான் என்ன செய்கிறேன் என்றால் வாழுகிறேன். அப்போ அந்த எட்டு பேரும் ரட்சிக்கப்பட்டார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள். அப்போ நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறபடினாலே, அந்த கிறிஸ்துவ பேழைக்குள் இருக்கிறபடினாலே நான் காக்கப்படுகிறேன், நான் ரட்சிக்கப்படுகிறேன். பாருங்க எவ்வளோ முக்கியம் பாருங்க ஞானஸ்தானம் எவ்வளோ காரியத்தை நாம் கவனிக்க வேணும். ஏதோ சும்மா ஞானஸ்தானம் இன்றைக்கு ஃபேஷனாக போய்விட்டு ஞானஸ்தானம் சும்மா எடுத்து போட்டு அது போல தங்கள் இஷ்டத்துக்கு வாழ்வது. என்ன எதுக்காக அவன் ஞானஸ்தானம் எடுத்த விரும்பினாங்களோ அந்த காரியத்துக்காக அவன் ஞானஸ்தானம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை சும்மா வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. பாருங்க உணர்வு இல்லை அவர்களுக்கு, எதுக்கு நான் ஞானஸ்தானம் எடுக்கிறோம் என்று சொல்லி உணர்வே இல்லை. பாருங்க ஞானஸ்தானம் எதை குறிக்கிறேன்னு பல பேருக்கு தெரியாது. ஏதோ ஞானஸ்தானம் எடுத்துட்டோம் ஆனால் இனி தப்பலாம்னு சொல்லி, என்ன வேதம் சொல்லுகிற ஞானஸ்தானம் எடுத்தால் தான் பரலோகம் போகலாம்டா. அப்போ அதுக்காக பரலோகம் போவதற்காக தான் ஞானஸ்தானம் எடுப்பார்கள். ஆனால் அது மாத்திரம் சொல்லப்படவில்லை. நம்முடைய சுவாபங்கள் மாற வேண்டும், என்னுடைய மாமிசங்கள் வந்து என்னை விட்டு எடுபட்டு போக வேண்டும், நான் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று மாம்சத்தை. அப்போ அது கிறிஸ்துவுக்குள் இருந்தால்தான், பேழைக்குள் இருந்தால்தான் நான் ஜெயம் பெற முடியும். அதை இங்கே நாங்கள் பார்க்குறோம். அப்போ பேழைக்குள் இருக்காவிட்டால் அந்த ஜலம் என்னை அழித்து விட்டுரும். அப்போ ஞானஸ்தானம் எடுத்தாலும் தப்ப முடியாது, ஏன்னா அந்த பாதிப்பு எனக்கு வந்துடும். ஏன்னா நான் பேழைக்குள் இல்லை, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், ஆனால் பேழைக்குள் இல்லை. அப்போ பேழைக்குள் இருந்தால் தான் ரட்சிப்பு, பேழைக்குள் வெளியில் இருந்தால் ரட்சிப்பு இல்லை. அப்போ ஞானஸ்தானம் எடுத்தால் மாத்திரம் தப்ப முடியாது, பேழைக்குள் இருந்தால் தான் நான் தப்ப முடியும். அதான் அங்கே பார்க்குறோம் நாங்கள். அதான் நோவா அந்த எட்டு பேரும் தப்பிக்கப்பட்டாங்க. அப்போ நானும் நீங்களும் தப்ப வேணும் என்றால் கிறிஸ்துவாகிய பேழைக்குள் நாம் தங்கியிருக்க வேண்டும். அதாவது கிறிஸ்துவுக்குள் வாழும் ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அதான் இங்கே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நன்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால் ரட்சிக்கிறது. பாருங்க, எப்படி நாம ரட்சிக்கிறதாம்? இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதினால்.
அப்போ முதலாவது நான் பார்த்தீங்கன்னா பாவத்துக்கு நான் மரிக்க வேண்டும் என்ற மரித்த சரீரத்தை தான் அடக்கம் பண்ணுவார்கள். அப்போ நான் பாவத்துக்கு மரிக்காட்டால், ஞானஸ்நானம் எடுத்த நான் பாவத்துக்கு மரிக்காட்டால் நான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ண முடியாது. அப்போ அந்த உயிர்த்தெழுதின் சாயலிலே நான் வந்து பங்கு பெற முடியாது. அப்போ அடக்கம் பண்ண வேண்டும் என்றால் மரித்த சாயலே நான் பங்கு பெற வேண்டும். அப்போ அந்த இயேசுவை போல நான் மரித்து பாருங்க, நான் பாவத்துக்கு மரித்து நான் தேவனுக்கென்று பிழைக்கிறதுக்காக நான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அதான் நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து பாவத்துக்கு மரித்திருக்கிறோமா? ஞானஸ்தானம் எடுத்த உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், பாவத்துக்கு நீங்கள் மரித்திருக்கிறீர்களா? அப்போ நீங்கள் மரிக்காட்டால் அடக்கம் பண்ண முடியாது. கிறிஸ்துவோடு நாம் அடக்கம் பண்ண முடியாது. அப்போ கிறிஸ்துவோடு அந்த மரண சாயலை இணைக்க இணைக்கப்படாட்டால் எப்படி அவருடைய உயிர்த்தெழுதல் சாயலாம் இணைக்கப்பட முடியும்? எப்படி நான் புது மனுஷனாக நாங்கள் மாற முடியும்? எப்படி நான் கிறிஸ்துவுடைய பேழைக்குள் நான் பிரவேசிக்க முடியும்? முடியாது. அப்போ ஞானஸ்நானம் எடுத்துட்டோம் தான், ஆனால் என்ன மாற்றம் வந்திருக்கு நம்முடைய வாழ்க்கையில? பாவத்துக்கு மரித்திருக்கிறேனா? அப்போ ஞானஸ்நானம் எடுத்த என்னோட வாழ்க்கையில் இன்னும் பாவம் இருக்கா? இன்னும் பாவத்தான் நடத்தப்படுகிறேனா? இன்னும் இச்சை எனக்குள் இருக்கிறதா? இன்னும் பொய் சொல்லுகிறது எனக்குள் இருக்கிறதா? இன்னும் ஜாதி பார்க்கிறது எனக்குள் இருக்கிறதா? இன்னும் எரிச்சல் பொறாமை எனக்குள் இருக்கிறதா? இன்னும் கசப்பு எனக்குள் இருக்கிறதா? எனக்குள் இன்னும் கோபம் இருக்கிறதா? அப்ப நான் இன்னும் பார்த்தீங்கன்னா பாவத்துக்கு மரிக்கவில்லை. அப்ப மரிக்காட்டால் அவருடைய மரணத்தின் சாயில இணைக்கப்பட முடியாது. என்ன மரித்தால் தான் அடக்கம் பண்ணுவார்கள். உலக ரீதி அப்படித்தானே, மரித்த சரீரத்தை தான் அடக்கம் பண்ணுவாங்க. அப்ப இன்றைக்கு நான் மரித்திருக்கிறோமா? உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் கேள்வி. அப்ப மரிக்க வேண்டும். நாம் பாவத்துக்கு மறி, ஏன் இயேசு பாவத்துக்குன்னு ஒரே தாரம் மரித்தார். மரித்தால் தான் தேவனுக்குன்னு நான் பிழைக்க முடியும். என்றா பாவ சாயல் எனக்கு இல்லாமல் போகும். இனி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் தானே நடத்துவார். அப்போ நான் வந்து மரண சாயல் இணைக்கப்பட்டால்தான் நான் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அப்புறம் அவரோடு நான் உயிரோடு எழுந்திருப்பேன். எதற்காகண்டா? தேவனுக்கென்று பிழைக்கிறதுக்காக நான் அவரோடு இணைக்கப்படுவேன். அப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள் வாழும் ஒரு வாழ்க்கை. பாருங்க, கிறிஸ்துவாயே பேழைக்குள் நாம் இரு காக்கப்படுகிறோம். அப்போ இந்த உலகத்தை நோக்கி வருகிற ஆபத்துக்கள், அந்த அழிவுகளுக்கு நான் தப்புவதற்காக கிறிஸ்து என்ற பேழைக்குள் நான் காக்கப்படுகிறேன். எப்படி அந்த எட்டு பேரும் ரட்சிக்கப்பட்டார்களோ அதே போலத்தான் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்தான் என்னுடைய ரட்சிப்பு பூரணமாகும். அதான் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ அவருடைய உயிர்த்தெழுதின் சாயலே நாம் இணைக்கப்பட வேண்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பேழைக்குள் நான் காக்கப்படுவேன். பாருங்க, அப்போ ரெண்டு காரியங்களை அங்கே பார்த்தோம். ஒன்று வந்து ஒரு மனுஷன் தாயின் கருவிலே உருவாகுவதற்கு தண்ணீர் முக்கியம். அதான் பார்க்குறோம், குழந்தை உருவாகுவதற்கு தண்ணீர் முக்கியம். ஏன்னா தண்ணீர் இருந்தால்தான் அந்த குழந்தை உயிரோடு இருக்கும். தண்ணீர் இல்லாமல் போனால் அந்த குழந்தை மரித்திரும். அதனால தண்ணீர் முக்கியம். அடுத்து தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம். அதான் நாங்கள் பார்க்குறோம் எதை குறிக்கிறோன்னு சொல்லி. அப்போ அதுவும் நான் எடுக்கணும். ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். ஆனால் தனியாக அந்த பாருங்க, மாம்ச அழுக்கி கழுவதற்காக அல்ல, என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்காக தான் ஞானஸ்தானம். அதான் மனம் திரும்புவதற்கேற்ற ஞானஸ்தானம் நாம் எடுக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஒரு ஆவிக்குரிய மனுஷன் உருவாகுவதற்கு தண்ணீர் முக்கியம். அதான் நாங்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்போ இந்த காரியத்தை நாம் கவனமிக்க வேணும் பாருங்க. அப்போ நான் புதிதான ஜீவனுள்ளவளாக நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட நான் அடக்கம் பண்ணப்பட வேண்டும். அப்ப இந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, இந்த காரியம்தான் அப்ப ஞானஸ்தானம் எடுத்த என்னுடைய வாழ்க்கையிலே மாறுங்க, ஒவ்வொரு நாளும் மாற்றம் வந்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப நான் மறுரூபமாய்க்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப உலகத்திலே நான் இருக்கிற இந்த காலத்திலே என்னுடைய சுவாபங்கள் மாறி மாறி, என்னுடைய குணங்கள் மாறி மாறி வரும்போது நான் மறுரூபம் ஆய்க்கொண்டே வருவேன். அப்ப பாருங்க, அப்ப அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது பாருங்க, உடனே இமை பொழுதே நான் மறுரூபமாக்க முடியும். ஏனென்றால் அந்த ப்ரொசஸ் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற காலத்திலே ஆவியானவர் என்னை உருவாக்கி கொண்டு வந்தபடியினால் பாருங்க, எக்கால தோனி தொனிக்கும் போது நான் இமை பொழுதிலே நான் மறுரூபமாக முடியும். ஏன்னா அந்த ப்ரொசஸ் முதலே நடந்து கொண்டு வருகிறது. அதுக்கு அடையாளமாக தான் ஞானஸ்தானத்தை எடுத்து நான் பாருங்க, ஞானஸ்தானம் பாருங்க, கிறிஸ்துவோடு நான் பாவத்துக்கு மரித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு நான் உயிரோடு எழுந்திருக்கிறேன். அதான் அந்த ப்ரொசஸ். அதான் ஞானஸ்தானத்துக்கு நான் அடையாளமாக நாங்கள் செய்கிறோம். அப்போ அது ஆவிக்கு ரீதியில் இந்த காரியம், இந்த ப்ரொசஸ் எனக்குள் இருக்க வேண்டும். பாவத்துக்கு மரித்து கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட்டு, அது அந்த பழைய மனுஷன், அந்த பாவ மனுஷன் வந்து அடக்கம் பண்ணப்படுகிறான். பிறகு பார், கிறிஸ்துவோடு எப்படி உயிரோடு எழுந்தராது இருந்தால் தேவனுக்கென்று பிழைக்கும்படி உயிரோடு எழுந்தது போல நாமும் தேவனுக்கென்று பிழைக்க, அப்போ தேவ நீதியின்படி செய்ய, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ, சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ, ஸோ அதுக்கு நாங்கள் பிழைக்கப்படுகிறோம். அப்போ அதுக்கு உதவியாகத்தான் ஆவியான, தான் மறுஜென்ம முழுக்கு ஆவியான ஒரு உதவியோடு தான் நான் அந்த காரியத்தை நான் செய்ய முடியும். அதான் நாங்கள் இதில் பார்க்குறோம். அப்போ அதுக்கு தான் ஞானஸ்தானத்தை நாம் எடுக்கிறோம், வேற எந்த காரியத்துக்கும் அல்ல. இன்றைக்கு சும்மா எடுக்கிறது போல இல்லை. ஞானஸ்தானம் உண்மையான ஒரு காரியம் இருக்குது. அதில் ஞானஸ்தானத்தில் எவ்வளோ மாற்றங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். ஞானஸ்தானம் எடுத்த என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சுவாபங்கள் மாற வேண்டும். சும்மா விளையாட்டு இல்லை ஞானஸ்தானம் எடுக்கிறது. அப்போ இந்த காரியத்தை நாம் கவனிக்க வேணும். சுமிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு நாங்கள் பார்ப்போம். அடுத்த முறைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.